பழனிக்கு பக்கத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புத திருக்கோயில் இருக்குது அப்படின்னா நம்மள பலருக்குமே தெரியாது. கோயிலின் பழமை, தெய்வங்களின் சக்தி, சிறப்பு அம்சங்கள் பற்றியெல்லாம் இந்த காணொளியில் காணலாம். ஆயிரத்தி எட்நூறுகளில் கட்டப்பட்ட கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது வருட பழமையான திருக்கோயில். மனதார தன்னை பிரார்த்திச்சுட்டு போகிறவங்களுக்கு மன நிம்மதியை கொடுப்பது தான் இந்த கடவுளோட சிறப்பு. வாஸ்து பார்த்து முழு முதற் கடவுள் விநாயகர் இருந்த இடத்துல இப்பொழுது முருகனோட சன்னிதானம் புதுசாக அமைச்சிருக்காங்க. தெய்வ திரு வெயிலா பிள்ளை அவர்கள் கோயிலை கட்டிய தன் தந்தை குப்பண்ண பிள்ளை ஐயா அவர்களுக்காக கோயிலினுள் சிலை வடித்திருக்கிறார். கோயிலின் மூலஸ்தானத்தில் அருள்மிகு ஐயனார் பூரண புஷ்பகலா தெய்வங்கள் இருக்க வேல்வடிவில் வீரமாத்தி அம்மனை வணங்கும் பக்தர்கள் குழந்தை பாக்கியம் வேண்டி வளையிலும் மாங்கல்ய பாக்கியம் வேண்டி மஞ்சள் கயிறும் வைத்து வழிபட்டால் வேண்டியதை வேண்டியபடியே கொடுக்கும் அம்மன். நியாயமான வேண்டுதல்களை கடவுள் நிறைவேற்றி வருவதால் பக்தர்கள் கூட்டம் அதிகமாகிறது. முப்பத்தி எட்டு வருடங்களுக்கு பிறகு கும்பாபிஷேக திருப்பணி நடக்கையில் கோயிலுக்கான அன்னச்சத்திரமும் பொங்கு மடமும் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது. நாகர் சிலை, பேச்சியம்மன் சிலை புதியதாக புதுப்பிக்கப்பட்டுள்ளது. கருப்புசாமி வைத்த இடத்தில் தற்போது விநாயகர் வீற்றிருப்பது சிறப்புக்குரியது. இந்த மானூர் அய்யனார் திருக்கோயில் தென்னிந்திய கோயில்களின் பாரம்பரியமிக்க கலைமுறையை பின்பற்றி அற்புதமான கட்டிடக்கலையின் ஒரு சான்று. ஒவ்வொரு கல், ஒவ்வொரு தூண் பக்தியின் கதை சொல்லும். நூற்றாண்டுகள் கடந்தும் தாங்கி நிற்கும் வலிமை, துல்லியமான செதுக்கல், நுணுக்கமான சைவ கலை வடிவம் அவை எல்லாம் இன்றும் அந்த காலத்தின் கலைஞர்களின் திறமையை வெளிப்படுத்துகிறது. கோபுரம் முதல் கருவறை வரை ஒவ்வொரு பகுதியும் சிற்பங்களால் உயிர் பெற்ற கலை. ஐயனாரின் கருணை முகம், வீரமாத்தி அம்மனின் தெய்வீக தோற்றம் அனைத்தும் கல் வடிவில் காட்சி தருகிறது. மதுரை சோழவந்தான் பகுதியில் இருக்கும் ஐயனார் கோயிலில் பிடிமண் எடுத்து கொண்டு வந்து ஆயிரத்தி எட்நூறுகளில் தெய்வத்திரு குப்பண்ணன் பிள்ளை ஐயா அவர்கள் கட்டிய திருக்கோயில்தான் இந்த புனித ஸ்தலம்.
புதிய தொழில், வாகனம், திருமணம் தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, எண்ணற்ற பிரச்சனைகளுக்கும் மனதில் ஒரு அமைதியை தேட ஆத்மார்த்தமாக மானூர் அய்யனார் வீரமாத்தி பூரண புஷ்பகலா தெய்வங்களுக்கு கோயிலினுள் பொங்கல் வைத்து மனதார பிரார்த்தித்து வந்தால் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடைவதோடு மன நிம்மதியை தருகிறார் ஐயனார். வாய்ப்பிருந்தால் தவறாது இக்கோயிலுக்கு வருகை புரிந்து சகல சௌபாகியங்களையும் பெறுமாறு வேண்டிக் கொள்கிறது the best S R creations. நன்றிகளுடன் ரேணுகாதேவி சிவானந்தம்.